செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் வீராணக்குப்பம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் சத்துணவு அமைப்பாளராக பணியாற்றிய திரு ராஜரத்தினம் 33 ஆண்டுகளாக சீரும் சிறப்புமாக பணியாற்றி ஏப்ரல் 30 புதன்கிழமை அன்று பணி ஓய்வு பெற்றார்.
வருடம் இருந்து அலுவலக பணிகளையும் ஈடுபட்டு மிக சிறப்பான முறையில் பணியாற்றியவர். அது நம்முடைய ஆணையாளர் அவர்களும் நம்முடைய சேர்மன் அவர்களும் வந்து இந்த விழாவை சிறப்பித்தமைக்கு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை. அடுத்து நம்முடைய
பணி நிறைவு உபசரிப்பு விழா மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி அலுவலர் பாரதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மதுராந்தகம் ஒன்றிய செயலாளர் பொன் சிவகுமார் மற்றும் மதுராந்தகம் ஒன்றிய பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சத்துணவு பிரிவு உமாபதி, எழுத்தாளர் சீனு, கணினி பிரிவு விஷ்ணு மற்றும் அலுவலக உதவியாளர்கள், சத்துணவு ஊழியர்கள், சத்துணவு சங்க நிர்வாகிகள், பள்ளி பொறுப்பு தலைமை ஆசிரியர் குரு, ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மகேந்திரன், சுரேஷ், பழனி, சத்துணவு அமைப்பாளர்கள் மற்றும் சத்துணவு சங்க ஊழியர்கள் சார்பாக திரு ராஜரத்னம் அவர்களுக்கு சந்தன மாலை மரியாதை செய்தும் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டனர். இவ்வாண்டில் முதல் பணி நிறைவு பெறும் முதல் ஊழியர் என்பதால் ராஜரத்னம் அவர்களுக்கு அவர்கள் இல்லத்திற்கு அரசாங்க வாகனத்தில் அழைத்து சென்று அரசு ஊழியர்கள் சிறப்பித்தனர். ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.